வலே வலே வலே. ரம்யா கம்யா ரம்யா கம்யா. சாச்சி வச்சுக்கோமா, வாய்க்கில் போயிடாம.
வாசிப்பா இதுக்கு ஒரு வாசிப்பா, அருமையான வாசிப்பா.
அம்மா எப்படி மைக்கு பற்றி எப்படி இருக்கு?
ஹலோ, அருமையா இருக்கு மைக்.
ஆ சாப்பிட்ற மாதிரி இருக்கா? இல்லை வள சாப்பிட்ற மாதிரி இருக்கான்னு.
ஏங்க அறிவெல்லாம் நமக்கு நிறைய இருக்கு, இதெல்லாம் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது?
என்னம்மா? இல்லைம்மா இல்லைம்மா, எவ்வளோ அம்சமாக போட்டிருக்காருங்க என்ன பற்றிலாம்.
ஆமா, செல்வி மைக் செட்.
செல்லி மைக் செட்டு. ம்
வணக்கம் மச்சான்.
ஆ சரி மச்சான் உடனே உடனே மைக் செட்டுக்கார போகிற மச்சான்றது.
அதனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஆமா,
ஆ நம்பரை 10 நம்பரை கொடுக்கணும், 9 நம்பரை கொடுத்துட்டு போயிடுறது.
அப்பதான் நல்லா போடுவாங்க மைக் செட்டு.
ஆ வயசு உனக்கு அப்படியா? நல்லா அப்படித்தான் இருக்கு இப்போ, முணு முணுன்னு இருக்கு.
அதனால அவங்க எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கியம்மா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா.
வணக்கம்.
இல்லை நல்லா இருக்கு. இந்த எல்லாத்தையும் கேளும்மா. பாவம் தாளக்காரர் அழுகிறா பாரு கவரு.
அப்புறம் தாளக்காரரே எனக்கு சிரிச்சுக்கிட்டே இருங்க. அழுகுறீங்களாம்ல, எதுக்கு அழுகக்கூடாது? டான்ஸ் காரப்புல வெளியே வந்தாலும் அழுகக்கூடாது. என்ன சொல்றீங்க ஆல்ரவுண்டுக்காரே? அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஆரம்பிக்கலாம். அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும். நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். அதனால எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய கிராமத்தர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலைக்குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றி, முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்தல
போயிடலாமா?
என்ன செய்ய போற? முழுங்க போற, எடுத்து முழுங்க போறியா?
மச்சான பாரடி,
மச்சான மாரடி
மச்ச முலாலடி, மச்சான பாரடி, மச்ச முலாலடி, ஆளு ரொம்ப ஆளு ஆளு ரொம்ப நீளம், ஒட்டவே வெட்டணும் அங்கடி, ஒட்டவே வெட்டணும்.
போடா
அது நல்லா இவன் மீச வச்ச பிள்ளை
போடா. ஏய்
ஹீரோ எங்க கூறு அது போட வீச பாரு
ஆணி
ராத்திரியில்
ஐயப்பா
போக்கு.
போக்கு மச்சான பாரடி. எனக்கு வேணாம், உனக்கு வேணாம்.
போதும் படி தங்கம் ரெட்ரோ சைவ
போடா. இம்மா
ஆயுபுலி பஞ்சனைய காஞ்சி போட அலடி அல்ல கொட்டு ஏழடி மாப்பிள்ளை மன்மத சூர பொம்பளதான் இவ சொத்து.
நானடி மாப்பிள்ள ஊரு தானம் நானா லாலா. மைக் உள்ள போதுமா? டைட் பண்ணு, இறக்கி கொஞ்சம் லூசா இறக்கி வச்சு டைட் பண்ணி. விழுகுது. வானே எந்திரிடா. இல்ல இறக்கி மைக் இறக்கி என்ன இறக்கி டைட் பண்ணுங்க. ரொம்ப உயரமா இருக்கு, கொஞ்சம் இறக்கிடுங்க. கொஞ்சம் ஆத்தாடி இந்த உடம்பு
அது அங்கங்க பச்சை நரம்பு, ஐவண்ண சச்ச உடம்பு, இது அடையாள சின்ன தழும்பு, அழாத பொன்முகில்
பூவானே காயாக போதாக அடி ஆத்தாடி என்ன உடம்பு.
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்சு கண்டு சும்மா கட்டு கட்டு
போடுறா.
முத்துச்சரம்
முத்து சரம் பொட்டு வச்சே கண்ணு ஏ கண்ணு ஏ கண்ணு
வளர தங்க எல்லாம்
போது அவனே எப்போது அவனே எப்போது
என் பருவத்தில் பட்ட
அடி ஆத்தாடி என்ன உடம்பு. கஞ்சன தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழுலகோ சுத்த நாங்க குத்த ஐயோன்னு கத்து.
மைனாவுக்கு தூக்க வரும் மெத்த செம்பட்டி வல்லாரிக்கா நிலக்கோட்டை பூவெடுத்து சடை போட்டு பாப்பேன் பொண்ணு.
தண்டாக பெண்ணாக ஆத்தாடி என்ன உடம்பு, ஆத்தாடி என்ன உடம்பு. ஓரா லமக்கு லமக்கு லமக்கு. ஏ அப்பா, ஆத்தாடி என்ன உடம்பு. சந்தைக்கு வந்து கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வைக்கமா, அடி குத்தாளத்து மானே கொத்து பூவா. ஓரா,
அதனால காலதாமர அம்மா சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.
உனக்கு ஒரு ஆள் இருக்குல்ல, ஆளை கூப்பிடு, உள்ள விடு. ஓ சீட்டு கட்டு ராஜா ராஜா, இங்கே திரும்பி பாரு லேசா லேசா, ஊட்டி மலை ரோஜா ரோஜா, உன்னை ஒரு தடவை
ஊட்டி மலை ரோஜா ரோஜா, உன்ன ஒரு தடவை, உன்ன ஒரு தடவை, உன்ன ஒரு தடவை,
ஒரு தடவை நாங்க நாலு பேரும் ஓயாம வருவோம்.
எங்கடா ஆளக்கான?
ஒரு தடவை.